ஒரு வெளி மாவட்ட பயணம் போனது புள்ளையா தண்ணிக்கு ரெண்டாக இருக்கிற எல்லாம் இந்த முட்டு என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. என்னப்பா இந்த வீட்டில் அந்த 25,000 ரூபாய் காசு கிடைக்கல வந்து பல பிரச்சனைகள். இந்த எண்ணிக்கையில வந்து பெரிய அளவிலான குளறுபடி ஒன்று. ஒரு வெளி மாவட்ட பயணம் போனது புள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு நிலைமை செஞ்சு வச்சுக்கிறாங்க.
இதுக்கு முதல் ஒரு காணொளி அந்த இரண்டமடு போனது, அது கீழே வந்து ஒரு கருத்து தான். Many people dying in Sri Lanka and most of them already lost their life, but in same country some people acting nothing happen and doesn't care about that. Many people are helping those people as they can, but in same country some people doing nothing and only enjoying. அவருக்கு நான் கீழே ஒரு பதிவை போட்டேன். அவர் போட்டிருக்கார், நாங்கள்லாம் நாட்டில் உள்ள அழிவுகள், மக்கள் துன்ப துயரம் எல்லாம் இருக்குள்ள நாங்கள் அதை பார்க்கவே இல்லைன்னு. அப்போ நான் சொன்னேன், கீழே கருத்தை போட்டேன். இதுக்கு முதல் நடந்திருக்கக்கூடிய அந்த காணொலிகள் கொஞ்சம் போட்டிருப்பேன், அந்த காணொலிகளுக்காக பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு பதிலை காணையில். இந்த கருத்துக்கள் தொடர்பில் வந்து நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் நீங்கள் தான் உறவு, உங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொல்லி அதுக்கு நீங்களே பதிலை சொல்லுங்கள்.
நேற்று போட்ட காணொலி வந்து இரணவாடு போனாங்க. ஊர்ல இருந்து வெளில எல்லாம் பார்த்துட்டு சுற்றி வெளியில பார்க்கவே முடியாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவோட எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்ற யோசனை வந்துச்சு. நான் மழை முரளவு வந்துட்டு நான் திருப்பி மப்பம் வந்தாரமான சூழ்நிலை தான். நான் முதலே சொல்லியிருப்பேன், சில பொருட்கள் மிஞ்சி இருக்குது, அதனால வந்து அதை பொதி செய்து தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு யோசனை. இந்த வாகனமும் கொடுக்கணும் என்னன்னு சொன்னால் நண்பர்கிட்ட தான். இனி இந்த பாதையெல்லாம் சீராகிட்டு இனி கொழும்போட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி ஓட்டங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் நாளைக்கு அது பிரச்சனையாக போயிடும். எவ்வளோ காலம் இப்படி வாகனத்தில் இருக்கீங்கன்னு கேட்டால் வந்து அவர் தந்தபடியாக நாங்கள் பொருட்களை கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் எல்லா விதமான விஷயங்கள் செய்யறதுக்கும் இதுக்கும் இந்த மற்ற வாகனம் தர்பான தந்திருப்பார், அந்த வாகனம் எங்களுக்கு உதவியாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை மற்ற அரசாங்கம் வந்து நிவாரணத்துக்கு இப்போ பதிய ஆரம்பிச்சுட்டு 25,000 ரூபா காசு கிடைக்குது. அந்த 25,000 ரூபா காசு கிடைக்கல வந்து பல பிரச்சனைகள் இருப்பதாகலாம் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு செய்ய போய்க்களை வந்து பாதிக்கப்பட்ட ஆட்கள் தொடர்பில் வந்து ஒவ்வொரு கிராம சேவகர்களோ ஏனையவர்களோட கூடிய நடவடிக்கை தொடர்பில் எல்லாம் நிறைய விமர்சனங்கள் சொல்லப்படுது. தேவையில்லாத ஆட்களுக்கெல்லாம் பதிஞ்சு வச்சுக்கணும், தேவையான ஆட்களுக்கு குடுபடையில்லை அப்படின்ற மாதிரி குறைகள் இருந்தது. வீட்டில் குறிப்பாக அந்த சரஸ்வதி அம்மாண்ட வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த இடத்துக்கு கூட பதிய போன இடத்துல வந்து சில வேறு பிரச்சனைகள் வந்து அது பிறகு ஒரு மாதிரி கதைச்சு சொல்லப்பட்டிருக்கு. இன்னுமே அதன் முடிவுகள் எல்லாமே தெரியல. இப்படியான நிறைய விஷயங்கள். அது மாத்திரமல்ல, இந்த எண்ணிக்கையில வந்து பெரிய அளவிலான குளறுபடி ஒன்று செய்யப்பட்டிருக்கு. 2ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் வெள்ளம் இல்லை, ஆனால் அதுக்கு பிறகு அந்த எண்ணிக்கை பதிவு செய்யப்பட்டக்கூடிய எண்ணிக்கை வந்து சடுதியாக எகிரி இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் எல்லா இடத்துலையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த அடிப்படையில வந்து அந்த நிவாரணம் அங்கால பக்கம் கொடுபடுது, இங்கால இந்த விஷயம் இருக்கு, நாங்கள் இதோட முடிச்சிருவோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்குது. நிறைய பேர் நாங்கள் 2-3 நாள் நேற்று முந்தின நாள் எல்லாம் தொடர்ந்து வேலை நடந்து கொண்டே இருந்தது. குறிப்பா இந்திரன் பந்தல் ஒரு 100 சாப்பாடு தந்தவை, அதே மாதிரி வெவ்வேறு பட்டாக்கள் நிறைய பங்களிப்பு. இதை வந்து நீட்டிக்கொண்டு போறதுன்றது வந்து ஒரு பொருத்தம் இல்லாமல் இருக்கும். மற்ற பக்கம் பார்த்தா பாதிக்கப்பட்டாக்கள் திருப்பியும் வீட்டுக்கு இது தொடர்ந்து இருக்க வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே இருக்கும். ஆகவே எல்லாம் அதை நிப்பாட்டி இனி அடுத்த கட்டம் அது வந்தால் செய்வோம் அப்படின்ற இல்லாமல் தான் இருக்குது.
முன்னுக்கு நீங்கள் பார்க்கலாம். இதில் தான் இந்த இடைத்தங்கல் முகாம் ஒன்று இருந்தது மானிப்பாயிலேயே. இதில் கூட ஒரு பெரிய பகுதி அன்றைக்கு வந்து நான் போட்டு பண்ண கடைசி காணொலியில் நீங்கள் பின்பக்கம் பார்த்துருப்பீங்க. பிரான்ஸ்லேருந்து ஒரு அக்கா அது மூலமாக இருக்கக்கூடிய அந்த நுழம்பு வேலை, அதே மாதிரி தான் படுக்க விரிப்பு, அதை கொடுத்துட்டு போக அடுத்த நாள் வந்து இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய தரப்பினுடைய சில பேர் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்ல சனம் எல்லாம் குழம்பி இருக்குது, இப்படியெல்லாம் தாறுமாறாக நடக்குது. சரி, நாங்கள் இந்த மிஞ்சின அந்த விஷயங்களை வந்து தேவைப்படக்கூடிய ஆட்கள் இந்த பகுதியில் இருக்கிறோம். இங்கே இருந்துட்டு போனாக்கள் அதோட வந்து சில பேர் இங்கே இடைத்தங்கல் முகாமுக்கு வந்திருக்க மாட்டோம். ஆனால் அவைக்கு தேவையாக இருக்கும், அவைக்கு கொண்டு போய் நான் கொடுக்க போகிறோம் இன்றைய நாளில்.
இந்த விடயத்தை வந்து நான் சொல்லல, பத்திரிகை சொல்லியிருக்குது. இந்த எண்ணிக்கையை கூட்டி காட்டி அதன் மூலமாக வந்து இந்த தொகைகளை குறிப்பாக தங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறதா அப்படி இப்படி செய்கிறேன்னு சொல்லி நிறைய குளறுபடிகள் இடம்பெறலாம் அல்லது இடம்பெற்று கொண்டிருப்பதாக எல்லாம் சொல்லப்படுது. ஒரு பக்கம் சொல்லினோம் இப்படி செய்தால் வந்து உடனே சொல்லுங்க, மறுபக்கம் பார்த்தா இது நடக்குது, பத்திரிகைகள் செய்திகளை வெளியிடுகிறது. அதை விட வந்து இந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பதுதான் பெரிய ஒரு மாற்றத்தை அல்லது எகிரலை கொடுத்திருக்கிறது. நம்மளோட புள்ளிங்கோ பிரித்திருந்தான எல்லாருமே தாறுமாறாக சம்பவம் செய்து கொண்டிருப்பார்கள். யாழ்ப்பாணத்தில் அந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் தானே, பிறகு கிராம சேவகர் ரீதியாக, பிறகு வந்து பிரதேச செயலக ரீதியாக, பிறகு மாவட்ட ரீதியாக. குறிப்பாக 29ஆம் தேதி 11/2025 மாலை பொழுது ஒரு கணக்கெடுப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மழையால் வந்து பாதிக்கப்பட்டாக்களுடைய எண்ணிக்கை வந்து 8129 குடும்பங்களை சேர்ந்திருக்கக்கூடிய 25,935 பேர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு 30ஆம் தேதி, பிறகு 1ஆம் தேதி 2 நாள் இடைவெளி. அந்த 2 நாள் இடைவெளிக்கு பிறகு 2ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு மழையால் பாதிக்கப்பட்டாக்களுடைய எண்ணிக்கை வந்து 2 மடங்கு, குடும்பங்களுடைய எண்ணிக்கை 2 மடங்கை விட கூட வந்திருக்குது. அதே மாதிரி தான் பாதிக்கப்படக்கூடிய ஆட்களின் எண்ணிக்கையும் வந்து அப்படித்தான் போயிருக்குது. 2ஆம் தேதி நிலவரத்தை பொறுத்தவரை வந்து 16,849 குடும்பங்களை சேர்ந்திருக்கக்கூடிய 53,727 பேர். இவை எல்லாரும் சேர்ந்தான் இந்த கோட்டாவையும் மஹிந்தவையும் கள்ளர் என்று சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மீம்ஸ் பதிவுகள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இது தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் வந்து கருத்து சொல்லப்பட்டிருக்குது. 36 கோடிக்கும் அதிகமான தொகை யாழ்ப்பாணத்துக்கு மாத்திரம் செலவழிக்கப்படுது. அதே மாதிரி தான் சில இடத்துல உண்மையாக வரவேற்கணும், சில பேர் எங்களுக்கு இது தேவையில்லை, உள்ளுணர்வு மாத்திரம் தாங்க, எங்களை விட கஷ்டப்பட்டாக்களுக்கிறோம் அவைக்கு போய் கொடுங்கோன்னு சொல்லக்கூடிய அந்த மனநிலையோட கூடிய ஆட்கள்லாம் உண்மையில் வந்து அவைக்கு ஒரு தலை சாய்த்த வணக்கத்தை சொல்லணும்னு சொன்னால் பெருந்தன்மையோட எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி சில பேர் என்ன கிடைச்சாலும் எங்களுக்கு வாங்கணும்ன்ற மனநிலையிலும் வந்து இருக்கணும். நான் சொல்லியிருப்பேன் அந்த 36 கோடிக்கும் அதிகமான தொகைன்னு சொல்லி 36 கோடியே 14,75,000 ரூபா ஒதுக்கீடு வந்து யாழ் மாவட்டத்துக்கு தேவைப்படுவதாக கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 15 பிரதேச செயலகங்கள் ரீதியாக இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கரவெட்டியை பார்த்தா 30 வீடு தான் பாதிப்புக்குள்ளாகி இருக்கு அப்படின்ற மாதிரி விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் விசாரணை கூட இப்போ வந்து உத்தரவிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சங்கானையும் சண்டிலிப்பாயும் தான் ஆகக்கூடின பதிவை மேற்கொள்கிறார்கள். சங்கான பிரதேச செயலகத்தை பொறுத்தவரை வந்து 2851 குடும்பங்கள், அதே மாதிரி தான் சண்டிலிப்பாய் 2107 குடும்பங்கள்.
மிச்சம் எல்லாத்தையும் பார்த்தா ஓரளவு கணக்கு கணக்காக தான் இருக்குது. அதுக்கு ஒதுக்கப்படக்கூடிய தொகைகள் தொடர்பிலான விவரங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பாய்களை வந்து நெடுந்தீவில் வந்து கனபேர் சில பதிவுகளை ஃபேஸ்புக்கில் எல்லாம் எழுதி கொண்டிருந்தாங்க. அதில் உண்மைத்தன்மை எனக்கு தெரியல. யாரும் தெரிஞ்சால் கீழே கருத்துக்களை சொல்லுங்கள். ஊரில் இல்லாதாக்கள், வெளிநாட்டில் இருக்கிறாக்கள், வீடு இல்லாதாக்களுக்கே வந்து இந்த பதிவெல்லாம் செய்யப்படுதாம். நாடாளுமன்றத்திலே அது தொடர்பில் உரைகள் எல்லாம் ஆற்றப்படுகிறது. என்னையா நடக்குதுங்க அப்படின்ற கேள்வியை தவிர வேறு ஒன்றுமே கேட்க முடியாது. ஊழல் ஒழிப்போம் அல்லது ஊழல் இல்லை அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வேளையில் வந்து பல பேர் அந்த பேரை பயன்படுத்தி கொண்டு இந்த நடவடிக்கைக்கு மறைமுகமாக தூண்டுகோலாக இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் சொல்லப்படுகிறது.
நேற்றையோடைய வந்து எல்லா வேலையும் முடிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இயலாது. சொன்னான் முதலே வந்து இப்படி தண்ணி கண்டா குளிர்கண்டெல்லாம் இந்த முட்டு என்ற ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி முடியாமல் போயிட்டு பிறகு காலையில் வந்து காலையிலும் சரியாக இல்லாது திருப்பி வைத்தியசாலைக்கு போய் புகை எல்லாம் பிடிச்சி கிணவே இந்த நெப்ளைசர் பாவிக்கிறார்கள், நிறைய பேருக்கு தெரியும் அது எப்படி இருக்குமென்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு சரி இன்றைக்கும் விட்டால் அப்படியே தொடர்ந்து இழுபட்டு கொண்டே போகும், ஆகவே ஒன்றுமே யோசிக்காமல் முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக மிச்சம் இன்னும் கொஞ்சம் இடம் இருந்தது. அதை விட வந்து யாழ்ப்பாணத்தில் அதிசயமாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த வீடு கழுவுறது அல்லது அந்த ஒவ்வொருத்தருக்கும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து 26,000 படி அரசாங்கம் கொடுக்குதானே. அப்போ அதுக்கே வந்து 36 கோடி ரூபாய்க்கு வந்து பதிஞ்சுக்கிறாங்களா நம்முடைய ஆக்கள். யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட ஆக்கள்னு சொல்லி. வடக்கிலே வந்து அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக வந்து மன்னாரும் முல்லைத்தீவும் தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடியதாக வந்து யாழ்ப்பாணத்தில் தான் கூட பார்த்தீங்கன்னா அது சனத்தொகை கூட அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். அதோட வந்து பங்களிப்புகளும் வந்து வந்து கொண்டிருந்தது. அன்றைக்கு நான் சொல்லியிருப்பேன், சிந்துஜா வந்தல் இந்திரண்ணை வந்து 100 சாப்பாடு தந்திருந்தார். அதுக்கு பிறகு வந்து கயன் வந்து canada விலேருந்து, நெதர்லாண்ட்லேருந்து லோகண்ண, அதே மாதிரி தான் சுவிஸ்லேருந்து சண்முகநாதன், அதே போல் சுண்ணாகன் ரோட்டரி கழகம் வந்து எங்களோட சேர்ந்து பங்களிப்பு செய்தவ வந்து இந்த உலர் உணவு பொதிகளாக வந்து கொடுத்தவ. அதுவும் அவையை வந்து அவையை கூட்டி கொண்டு போய் நேராக அந்த இடத்துல விடுறது, அதான் ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். தொடர்ந்து கன பேர் என்னோட வேலை செய்கிறதுக்காரங்க வந்து அவையை கொண்டு அங்கங்கே விட்டு நிலைமையை நேராக பார்த்து கொடுக்க வைக்கிறது. அதை விட வந்து london ல இருந்து அதுக்கு முதல் நாள் புஷ்பான்னு சொல்லப்படக்கூடிய அம்மா வந்து இந்த சீரணியில் சமைச்சு தந்ததானே அந்த அண்ணாக்கள் மூலமாக வந்து அவர்களே வெதுப்பகத்தில் எல்லாம் காசெல்லாம் கொடுத்து பான் வாங்கி தந்தவ. அது வந்து அந்த முதல் நாள் இடையில ஒவ்வொரு ஒரு நாள் கூடுபட்டது. நான் அந்த இரண்டு மணி நீங்கள் கணவர் சொல்லிச்சிட்டோம், நீ சுற்றி கொண்டு திரியிற நாடு அதெல்லாம் பாதாளத்தில் இருக்குது, என்னையா கொடுமை ஒருத்தன் தெரிய முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த அண்டெல்லாம் அதான் கூடுபட்டது. அதோட வந்து canada விலேருந்து பகவதகுமார் அண்ணா இவ்வளவு பேரும் என சொல்லி இந்த விஷயங்களுக்கு தங்களுடைய பங்களிப்பில் செய்யணும். அப்போ அதுவும் வந்து ஒரு என்ன சொல்கிறது நம்பிக்கை ஈனமான ஒரு விடயமாக போகக்கூடாது. ஏன்னா உரிய காலத்தில் உரிய நேரத்தில் அதெல்லாம் கிடைச்சாதான் அவைக்கு பிரயோசனம். அதை விட வந்து இன்னும் ஒரு நண்பன் அனோஜன் வந்து குறிப்பிட்ட நாட்களுக்கான உலர்வு இந்த விஷயம் சம்பந்தமான கதைகளை வந்து அன்னைக்கு நேரம் சந்தித்தான். அப்போ என்ன மாதிரி போகுதா இதுன்னு சொல்ல நான் விஷயத்தை சொல்ல அவன் காணொலியும் பார்க்குறவன். அப்போ அவனும் தன்னோட பங்குக்கு வந்து கொஞ்சம் பேருக்கு உலருணவு பொதி தாரன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அப்போ அதெல்லாம் கிடக்குது. இது சேர்த்தா பெரிய மலை மாதிரி வந்துடும். எல்லாத்தையுமே பதிவு செய்ய முடியாட்டியும் வந்து முடியுமான அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் பதிவு செய்து இதை கொடுத்து இன்றையோட இதுக்கு முடிவு கட்டுவோம். என்னென்னு சொன்னால் உடல் நலம் வந்து ஒரு 4-5 நாளைக்கு ஓய்வு எடுக்கணும் கட்டாயம் என்று சொல்லி வைத்தியறிஞ்சோன்னு ஒரு வைத்தியசாலை போய்களை வந்து புகையெல்லாம் பிடிச்ச ஓரளவுக்கு இப்போ பரவாயில்லை.
தொடர்ந்து பாருங்க.
அதே மாதிரி தான் இன்னும் ஒரு இளைஞனுடைய செயற்பாடு எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருந்தது. தன் அம்மாக்காண்டி ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் என்ற ஆசையோடு வந்து காசு சேர்த்து வச்சிருக்கிறார். கொஞ்சம் நெஞ்சமில்லை, 20 லட்சம் ரூபா பணத்தை வந்து சேமித்து வச்சுக்கிறார். அப்படி வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடரான இந்த நிலைமைகள் காரணமாக அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால், இந்த நிவாரணப் பணிகளுக்கு தன்னிட்ட இருந்த அந்த காசை கொடுத்துக்கிறார். எல்லாத்தையுமே நாங்கள் எங்களுக்கு எங்களுக்குன்னு சொல்லி அடிபட்டு வாங்கக்கூடிய இந்த வேளையில் தன் அம்மாக்காக வச்சிருந்தக்கூடிய காசை கொடுத்து இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு யோசிச்சிருக்கக்கூடிய அந்த இளைஞனுக்கு உண்மையில பாராட்டுகள். சில வித்தியாசமான மனிதர்கள் இருக்காங்க. குறிப்பாக அந்த பலர் பதிவுகள் போட்டிருந்தார்கள். எங்களுக்கெல்லாம் அந்த 26 தேவையில்லாத வந்து யாருக்கும் கொடுங்கோ, எங்களுக்கு உலர் உணவுப் பொருளை மட்டும் தாங்கோ, கஷ்டப்பட்டார்கள் இதை கொடுங்கோ அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அந்த மனிதாபிமானம்ன்றது இந்த விடயத்தில் வந்து மிக தெளிவாக வெளிப்பட்டு நிற்கிறது.
நடவடா நீ
மழை விட்டு இன்றைக்கு எத்தனை நாளாக போச்சு. ஆனால் வளவுகள்ன்ற நிலவரங்கள் எல்லாம் சொல்லிக்கொள்கிற மாதிரியே இல்லை.
ரோட்டு ரோட்டு.
எல்லாமே சேறு தண்ணி, ஒன்றுமே செய்ய முடியாது. கால்நடைகள் சாதாரணமாக வாழ்கிறதே பெரிய பிரச்சனை. நாங்கள் இதுக்கு முதல் இவைக்கு முன் வச்சு தான் சாப்பாடெலாம் கொடுத்தாங்க. இப்போ தான் இந்த வீட்டை வந்து ஒருக்கா பார்க்குறோம்.
அண்ணா வர்றீங்களா? விட்டாலும் வெள்ளம் போய் இல்லையா?
நோனாக்கா, ஓ நோனாக்கா, அவ வர சொல்லுங்க.
இதுதான் இருக்கிறவையா வீடு? இதுதான் வீடா வேண்ட? என்னடாப்பா தனியவா? என்ன சொல்கிறீங்க? பாதைதா? ஆ என்னப்பா இந்த வீட்டில் திருப்பி வருது மழை. மழையும் கூட்டி கொண்டு வரோம் உங்களுக்காண்டி. திருப்பி ஒரு மழையை பெய்ய வச்சு விடுவோம். அதில் வாங்குவோம்மா, வேறு வாங்குவோம். தனியாக இருக்கிறீங்க? இதான் வீடு. ம் ம் ஆ அதான் முண்டுலாமா? அங்காலெல்லாம் தண்ணியா? ஆ என்னப்பா
வானம் இப்படி கிடந்தால் எங்களோட வாகனம் வந்து இப்படி தான் கிடக்கும். ஒன்றும் செய்யலாது. நிறைய பொருட்கள் எல்லாமே கொண்டு வந்து தந்தது, எங்கள்கிட்ட கிடந்தது எல்லாத்தையும் சேர்த்து பொதி செய்து மிச்சத்தை கொடுக்கணும்.
இந்த தண்ணி ஓடுற பகுதியில் வசிக்கக்கூடியார்கள் நான் சொன்ன மாதிரி தான் தண்ணி மழை எல்லாம் விட்டு ஒரு இடைவெளியாக தான் இருக்கிறோம். ஆனால் நிலைமையை யோசிச்சு பாருங்கள், இப்போவே அப்படி இருக்கணும்டா. இந்த பகுதியில் நாங்கள் வளமையாக வந்து கொடுத்துட்டாங்க, சமைச்ச சாப்பாடெல்லாம் கொடுத்தது. ஆனால் இவை அதிகமாக அந்த தண்ணி வயலை அண்டிடக்கூடிய பகுதின்றபடி அதுக்கெல்லாம் நூறுறது. அப்போ கையில் கொஞ்சம் பிஸ்கரும் கிடந்தது, நிறைய பேர் தந்ததும் கிடந்தது. அப்போ குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து ஆளுக்கு ஒன்று கொடுத்து எல்லாருக்கும் சேர்த்தும் கொடுத்து விட்டோம். சந்தோஷமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் சின்ன வயசில் எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரி அவங்களும் இருக்கணும். இடர்கள் அல்லது இப்படியான காலநிலை சிக்கல்கள் என்பது அவைக்கு பெரிய அளவில் தாக்கம் செலுத்தக்கூடாது. இவைக்கு கொடுத்தா அடுத்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்தங்க மணலில் ஒரு மாற்றம் வராட்டி இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லை. அவைக்கு கொடுத்துட்டீங்க எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி ஏட்டிக்கு போட்டியாக நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துக்கிறோம். இதில் நடந்ததுன்னு நான் சொல்லல. ஆனால் வந்து இப்போ யார் பாதிக்கப்படணுமோ யாருக்கு உதவி கிடைக்கணுமோ அதை பற்றி யாருமே யோசிப்பதே கிடையாது. அதான் ஒரு பெரிய பிரச்சனையான விஷயம்.
இது இடம் தெரியும் நிறைய பேருக்கு. இது மாணிப்ப பிரதான இதுலேருந்து போகிறது. இந்த பாருங்க, நிலத்துல இருந்து கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு 2 அடிக்கு கீழே இந்த பதிவு. இது பாருங்க எப்படி இருக்குண்டு. மின்சாரம் இல்லை. அதை விட வந்து அங்கால பின்பக்கத்துலேயும் வந்து அந்த மதில் ஒன்று கட்டுப்பட்டபடியாக ஒன்றுமே செய்ய இயலாது. மழை நேரம் இந்த இடமெல்லாம் பார்க்கல. அது ஒரு நாளும் சாப்பாடு கொடுத்தது. ஆனால் வந்து என்னென்னா இங்கே வரையும் வந்து கொடுக்குற சரியான கஷ்டம். வெள்ளம் இவ்வளோ நின்றது. இப்போ கிடைத்திருக்கக்கூடிய பொருட்களை வந்து கொடுப்போம். என்ன முட்டுக்கிட்டு ஒன்றுமே பார்க்க இயலாது. என்னென்னா கொடுத்து முடிச்சிட்டா தான் வேலை சுகமாகும்.